இந்த பழங்கால மக்கள் பாத்தீங்கன்னா கிராமத்துக்குள்ள போந்து அவங்க வீட்டுக்குள்ள இருக்க நகையெல்லாம் திருடி அதை வித்து அதுல வர பணத்தை வச்சு தான் இந்த இனமே வாழ்ந்து வந்துக்கு இருக்கு. ஒரு நாள் பாத்தீங்கன்னா போர் வீரர்கள் இவங்களோட கிராமத்துக்குள்ள பூந்து இவங்களோட கிராமத்து மக்கள் எல்லாத்தையுமே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து அந்த கிராமத்து தலைவன் எதுக்காக எங்க மக்களை போட்டு அடிக்கிறீங்கன்னு சொல்லும்போது அந்த அமைச்சர் சொல்றாரு, உங்க மக்கள் தண்டை எங்க அரச சபைக்குள்ள பூந்து ராணியோட வைர நகையை திருடிட்டாங்கன்னு சொல்லும்போது இதை கேட்ட ஹீரோ, எங்க மக்கள் அரச சபைக்குள்ள எல்லாம் வரமாட்டாங்க, அப்படி அவங்க திருடி இருந்தாலும் உண்மையை ஒத்துக்குவாங்கன்னு சொல்லும்போது அந்த அமைச்சர் சொல்றாரு, உங்க ஊர்ல இருந்த ஒருத்தன் தான் துப்பு வாங்கிட்டு போனான்னு. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், நாங்க எப்பவுமே திருட்டுக்கு கூட்டமா தான் போவோம், தனியா யாரும் போனது கிடையாது. அப்படி உங்க வைர நகையை திருடுனவன நானே தேடி கண்டுபிடிச்சு தரேன், அதுக்கு பதிலா எங்களுக்கு என்ன தருவீங்கன்னு. அப்ப அந்த அமைச்சர் சொல்றாரு, அப்படி மட்டும் நீ பண்ணிட்டேன்னா நூறு கோட்டை நெல்லு தருவேன்னு சொல்றாரு. இதை கேட்டோன்னு கிராமத்து மக்களே ஆடி போயிட்டாங்க. அதாவது நூறு கோட்டை நெல் இருந்தா அவங்க வறுமை இல்லாம வாழலாம். அதனால ஹீரோவும் மத்த நண்பர்களும் பாத்தீங்கன்னா அவனை தேடுறதுக்காக ஒவ்வொரு கிராம கிராமமா போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடியுமே அவனை கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறமா ஹீரோ பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்துல வந்து ரொம்ப சோகமா இருக்கும்போது அங்க ஒருத்தன் பாத்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாறா கிராமத்து மக்கள்கிட்ட இருந்து நிறைய பொருட்களை வாங்கிட்டு அப்படியே நம்ம ஹீரோ கிட்டையும் வெத்தலை வாங்கி போட்டு போறான். இதை பார்த்து ஹீரோக்கு சந்தேகம் வருது. உடனே அவனை ஃபாலோ பண்ணிட்டு போறான். அப்படி போனா அவன் பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்துல திருடுறதுக்காக அங்க இருக்க ஒரு வீட்டை பாத்துட்டு இருக்கான். இதெல்லாம் ஹீரோ ஒரு மரத்துல இருந்து பாத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ராத்திரியாவது அவன் மரத்து மேல ஏறுவான்னு சொல்லி பார்த்தா அந்த செவர் மேலேயே ஏறி போக ஆரம்பிக்கிறான். இதெல்லாம் பார்த்த ஹீரோ ஆச்சரியப்படுறான். அதுக்கப்புறமா அந்த வீட்டுக்குள்ள புகுந்து திருடலாம்னு சொல்லி பார்க்கும்போது உள்ள ஒரு பொண்ணு தூக்கு மாட்டிட்டு இறந்து போறா. இதனால இவன் பாத்தீங்கன்னா திருடாமலே அந்த வீட்டுல இருந்து வெளியில வந்துடுறான். அப்ப அந்த நேரம் ஹீரோ அவனை கையும் காலுமா பிடிச்சி ஒரு மரத்துல கட்டி வச்சு, நீ மட்டும் அந்த திருடுன அந்த வைர நகையை தராட்டிக்கு இந்த விஷப்பாம்பை வச்சு உன்னை கொன்று வேண்டாம்னு சொல்லும் போது உடனே அவனும் உனக்கு அந்த வைர நகையை தரேன் என்னை விட்டுருன்னு சொல்லிட்டு அவன் திருடின எல்லா பொருட்களையுமே ஒரு களிமண்ல உருட்டி வச்சிருப்பான். உடனே அந்த உருண்டைகள் எடுத்து கொடுக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோவும் அந்த உருண்டையில இருக்க அந்த வைர நகையை எடுத்ததுக்கு அப்புறமா ஹீரோ அவங்ககிட்ட சொல்றான், நீ நல்லா திருடுற, அதனால எங்க கூடயே இருக்கிறியான்னு சொல்லும்போது அவனும் அவனுக்கு சொந்தங்கிற யாருமே இல்லாதனால நம்ம ஹீரோ கூடயே வந்துடுறான். அதுக்கப்புறம் ஹீரோ பாத்தீங்கன்னா வைர நகையை கொண்டு போய் அந்த அரச சபைக்கு கொடுக்குறான். இதனால அவங்களும் அவங்க சொன்ன மாதிரி நூறு கோட்டை நெல்லு கொடுக்குறாங்க. இதை பார்த்து கிராமத்து மக்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.